இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்குரியவர்களே, நமது வேலூர் மறை மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் துவங்கிய இளைஞர் இயக்கம் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பொன்விழா காணுகின்ற இனிமையான நாம் மகிழ்ச்சியான நேரத்தை பார்க்கின்றோம். இந்த நாளில் இளைஞர்கள் இயக்கத்தை சீரும் சிறப்புமாக முன்னெடுத்து செல்ல நமது ஆயர் தந்தை அவர்கள் மிகுந்த ஆர்வத்துடனும் தனிப்பட்ட அக்கறையுடனும் இளைஞர்களை அவர் ஆதரித்து வருவதை நாம் பார்க்கின்றோம். அதற்காக அவருக்கு நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவிக்கின்றோம். நமது இளைஞர்கள் குழுவில் உங்களை வழிநடத்துகின்ற உங்களது மெய்ப்பனாக இருக்கின்ற அருட்தந்தை ஜெயசீலன் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்களும் நன்றியும் உரித்தாக்குகின்றேன். இளைஞர்கள் மனித சமுதாயத்தின் முதுகெலும்பாக செயல்படுகின்றவர்கள். நமது திரு அவையில் இளைஞர்கள் என்பவர்கள் விசுவாசத்தின் நாடி நரம்பாக செயல்படுகின்றவர்கள். இளைஞர்கள் அனைவரின் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் நான் பெரிதும் பாராட்டுகின்றேன். தந்தை அவர்கள் உங்களை வழிநடத்துவதைப் போல இளைஞர்களெல்லாம் அவரோடு கரம் சேர்த்து நம்முடைய மறை மாவட்டத்தை வளர்த்தெடுக்க விசுவாசத்தில் எழுச்சியுடன் நடத்தி செல்ல உங்கள் அனைவரையும் நான் மனதார வாழ்த்தி பாராட்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.